எல்லோருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் சூரியனுடைய காரகத்துவத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல என்ன பார்க்கணுன்னா, அந்த ஜாதகர் என்ன கேள்வி கேட்குறாரு, அந்த கேள்வி கேட்குறது எந்த கிரகத்தை குறிக்குது, அதே மாதிரி ஜாதக கட்டத்தில் அது எந்த பாவத்தை குறிக்குதுன்றதை நம்ம பார்க்கணும். ஸோ ஒரு ஜாதகத்துக்கு நம்ம பலன் சொல்லணும் அப்படின்னா பேசிக்காக நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்னா அந்த கிரகத்தோட காரகமும் அந்த பாவத்தோடைய காரகமும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இந்த பதிவில் நாம் சூரியன் எதை குறிப்பிடுது அப்படின்னு நாம் பார்க்கலாம். ஒரு ஜாதகத்தில் ஜாதகருடைய தகப்பனார், ராஜ்ய பதவி, வலிமை, ஆண்மை, ஆத்மசக்தி, தந்தை வழி சொத்து, அரசாங்க பதவி, நிர்வாகம், அரசியல் தொடர்பு, நீதிபதி, தங்க நகை, பகல் வேலை, இவை எல்லாம் தான் சூரியனுடைய பொதுவான காரகத்துவங்கள்.